தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள Data Entry Operator வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைக்கு தேர்வு எதுவும் கிடையாது. ஸோ சம்பள விகிதம் மொத்தம் இருபத்தி நாலாயிரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் தமிழக அரசோட வேலை. ஸோ பணியிடம் பார்த்திங்கன்னா சென்னை தமிழ்நாடுல கொடுத்துருக்காங்க. ஆரம்ப தேதி கடந்த மாதம் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நான்கு விதமான பணிகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா start up ecosystem strategy officer project scientist கொடுத்துருக்காங்க. இதுக்கான சம்பளம் எழுபதாயிரம் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அல்லது minimum four years after P G வந்து இண்டஸ்ட்ரியல் ஆர்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா start up analyst project assistant two கொடுத்துருக்காங்க. இது ஒரு பணியிடங்கள். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எம்இ எம்டெக் முடிச்சிருக்கணும் அல்லது equal experience after the first degree கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான சம்பளம் முப்பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் ஒன்று. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பதவி program manager project associate two கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் முப்பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடம் ஒன்று. கல்வி தகுதி பார்த்திங்க அப்படின்னா B E, B Tech, M S C, M B A, M C A, M Com முடிச்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அல்லது Data Entry Operator கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் இருபத்தி நாலாயிரம். காலி பணியிடங்கள் பல்வேறுன்னு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பிஎஸ்சி, பிஏ, பிபிஏ, பிகாம் முடிச்சிருந்தால் போதும். ஸோ மேற்கண்ட தேர்வுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்க அப்படின்னா தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் செலக்ட் செய்வாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முக்கியமான அறிவிப்பு டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் அப்ளை பண்ணணும்னா ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஏயூசிஇடி டாட் சிஓஎம் அப்படிங்கிற சைட்டில் போய்ட்டு நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதுக்கப்புறமா அதை பிரிண்ட் அவுட் ஹார்ட் காப்பி எடுத்துகிட்டு என் அட்ரஸுக்கு அனுப்பிச்சுடணும். என்ன அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா Director, Centre of Entrepreneurship Development, three nought two, Platinum Jubilee Building, second floor, A C Tech Campus, Anna University, Chennai. இந்த அட்ரஸ்க்கு வந்து நாம் அனுப்பிச்சுடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அஃபிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கே என்ன டீட்டெயில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க.
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸோ நான் அந்த நோ நோட்டிஃபிகேஷனும் நம்ம லிங்க்கில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஓகே, முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது only short list candidates with the called by the short list பண்ணிவிட்டு அவங்களுக்கு தான் கால் லெட்ரு கொடுக்குற மாதிரியும், ரெண்டாவது கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இமெயில் அதுக்கு உண்டான ஃபர்தர் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So candidate should appear the use interview with their original சர்டிஃபிகேட்டோட வரணுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் அஃபீஷியலாக கொடுத்துருக்கூடிய ஆன்லைன் நம்ம பின்ன ஃபில் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இதில் இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க, ஃபுல் நேமு, அப்புறம் email address, mobile number, so அதுக்கப்புறம் date, date of birth, gender கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுடைய ரெஸ்யூமை அப்லோட் பண்ணணும். ஸோ எடுத்ததுக்கப்புறம் இந்த பிரிண்ட்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.